Bell வாசல் டெஸ்ட். மாணவ செல்வங்களே, இன்றைய தினம் நாங்கள் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப் போகும் முக்கிய கேள்வி பதில்களை இங்கு தர இருக்கிறோம். Twelfth standard இந்த மாணவர்கள் இதனை கற்று தேர்ந்து கொள்ளுங்கள். இது மிக மிக முக்கியமான பகுதிகளாக நாங்கள் தந்திருக்கிறோம். ஆகவே இதனை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு வேணுமென்றால் டிஸ்கிரிப்ஷன் சைடில் சென்றீர்களானால் இங்கு நாங்கள் சொல்லும் அத்தனையும் டிஸ்கிரிப்ஷனில் பிரிண்ட் அவுட் செய்யும் அளவுக்கு எளிதாக தந்திருக்கிறோம். அதனை எளிதில் நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து நீங்கள் இதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். தமிழ் தேர்வு பப்ளிக் எக்ஸாம் twelfth standard. முதல் கேள்வி, வினைமுற்றை வினையாளனையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. ஒன்று, கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். இதன் விடை, கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள். இரண்டு, ஊட்டமிகு உணவு உண்டார், அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். இதன் பதில், ஊட்டமிகு உணவு உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார். மூன்று, நேற்று என்னை சந்தித்தார், அவர் என் நண்பர். அதன் பதில், நேற்று என்னை சந்தித்தவர் என் நண்பர். நான்கு, பொது அறிவு நூல்களை தேடி படித்தார், போட்டித் தேர்வில் வென்றார். இதுக்கு பதில், பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எவ்வாறு சிம்பிள் சென்டென்ஸாக இருந்ததை காம்பவுண்ட் சென்டென்ஸாக மாற்றி தந்திருக்கின்றோம். அடுத்த தொடர்பு, வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மீண்டும் எழுதுக. ஒன்று, உலகில் வாழும் மக்களில் சிலர் கனியிருக்க காய் புசித்தலைப் போல் இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னற்படுகின்றனர். இதற்கு பதில், புவியில் வாழும் மானுடர்கள் சிலர் பழம் இருக்க காய் உண்பதைப் போல் இன்சொல் இருக்க வன்சொல் பேசி துன்பப்படுகின்றனர். அடுத்த கேள்வி, வள்ளல் குமணன் வறுமையால் வாடி வந்த புலவனுக்கு தனது தலையை கொடுத்து மங்கா புகழ் பெற்றான். இதற்கு பதில், வள்ளல் குமணன் ஏழ்மையால் வாடி வந்த அறிஞர்களுக்கு தனது தலையை ஈந்து மங்கா பெருமை பெற்றான். மூன்று, நளனும் அவனது துணைவியும் நிடத நாட்டுக்கு வந்ததைக் கண்டு அந்நாட்டு மக்கள் மழை முகில் கண்ட மைஞை போல் களி கொண்டனர். இதை வேறு வேற்று வழியாக சொல்லுமானால், நளனும் அவனது மனைவியும் நிடத நாட்டுக்கு வந்ததைக் கண்டு அந்நாட்டு மக்கள் மலை மேல் மழை மேகம் கண்ட மயிலைப் போல் மகிழ்ச்சி கொண்டனர். நான்கு. சோலையில் பூத்த மணமலர்களில் க சுரும்புகள் மொய்த்து பண்பாடி மது உண்டன. இதனை வேறு அர்த்தமாக புரிந்து கொள்ள, நந்தவனத்தில் பூத்த மணமலர்களில் வண்டுகள் மொய்த்து பண்பாடி தேனை உண்டன. அடுத்த கேள்வி, பசும்போல் சாந்தமும் புலி போல் தீரமும் யானை போல் உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். இதற்கு பதில், ஆவை போல் அமைதியும் வேங்கை போல் வீரமும் களிறு போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். கட்டுரை எழுதுக. சான்றோர் வளர்த்த தமிழ். ஜி.யூ போப். ஜி.யூ போப் என்று அழைக்கப்படும் ஜார்ஜ் யூக்னோ போப் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நாலாம் நாள் பிரான்ஸ் நாட்டில் எட்வர்ட் தீவில் பிறந்தவர். சிறந்த தொண்டுள்ள உடையவர். கல்வி பணியையும் சமய பணியையும் ஒருங்கே ஆற்றினார். தமிழ் இலக்கியத்தில் ஆர்வமும் பாடநூலின் முன்னோடியாகவும் விளங்கினார். திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறாம் ஆண்டில் வெளியிட்டார். நமது எண்பதாம் அகவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஆங்கில மொழியை அன்னை மொழியாக கொண்ட போப் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என தனது கல்லறையில் எழுதுமாறு இறுதி முறியில் எழுதி தன்னை தமிழராகவே ஆக்கிக் கொண்டார். அடுத்த கேள்வி, வீரமாமுனிவரை பற்றி குறிப்பு வரைக. இத்தாலி நாட்டில் பிறந்த வீரமாமுனிவர் தமிழகம் வந்து தமிழை கற்றார். தமிழ் மொழி பற்றினால் தைரியநாதர் என முதலில் சூட்டிக்கொண்ட தனது பெயரை தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் என சூட்டிக்கொண்டார். இவர் தமிழில் முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டார். இவர் எழுதிய தேம்பாவணி காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாகவும் தொன்னூல் பொன்னூலாகவும் சதுரகரதி சதுரகராதி முத்தாரமாகவும் விளங்குகிறது. தமிழ் முனிவ முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் வீரமாமுனிவர் என ரா பி சேதுப்பிள்ளை புகழாரம் சூட்டினார். ஆறுமுக நாவலர். யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்த இவர் தம் மொழித்திறமையையும் வாக்கு வன்மையும் பொருள் விளங்கும் தன்மையும் கண்டு திருவாவடுதுறை ஆதித்தனார் மகிழ்ந்தனர். இதனால் ஆதித்தன் ஆதித்தந்தார் ஆத்தினன் ஆதினத்தார் இவருக்கு நாவலர் என்னும் பட்டத்தை சூட்டி சிறப்பித்தனர். இவரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பரிமாட்கலைஞர் பாராட்டியுள்ளார். பரிதிமாற்கலைஞர் பாராட்டியுள்ளார். சென்னையில் அச்சுக்கூடம் அமைத்த சிறந்த தமிழ் நூல்களை பதிப்பித்தார். தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களை பதிப்பித்தும் பல பாடல்களை எழுதி புதுப்பித்தும் பதிப்பித்தும் வெளியிட்டு தமிழ் மொழியை வளர்த்தார். குணங்குடி மஸ்தான் சாகிபு. மாதவஞ்சேர் மேலோர் வழுத்தும் குணங்குடியான் என்று புகழா புலவர் பெருமக்களால் புகழப்பட்டவர். இவரின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர் என்பதாகும். தம் இளம் வயதில் முற்றும் துறந்து தனித்திருந்து ஞானம் பெற்றவர். இவர் தாயுமானவரைப் போல் பல்வேறு கன்னி நூல்களை பாடியுள்ளார். இவர் தம் பாடல்கள் உலகின் உண்மை நிலை என்றும் அழியா பேரின்ப வாழ்வுக்கு அழைத்து செல்வன என்ப செல்வன. இவர் குருநிலை, தவநிலை, துறவு நிலை, தியான நிலை, சமாதி நிலை எனப்படும் தரும் என பொருள் தரும் வகையில் பாடல்கள் பல பல இயற்றி தமிழுக்கு தொண்டாற்றினார். உலகத்தமிழ் மாநாடு. உலகிலேயே மொழிக்காக முதன் முதலில் மாநாடு நடத்திய நாடு மலேசியா. அதுவும் தமிழ் மொழிக்காக நடைபெற்றது. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய நாடுகளில் இன்றும் தமிழே ஆட்சி மொழியாக திகழ்கிறது. காரணம், அவ்விடங்களில் குடிபெயர்ந்த தமிழர்கள் தமிழ் பற்றும் தமிழை வளர்க்கும் நோக்கமும் உடையவர்களாக இருப்பதால் தான். அடுத்தது நான்காம் தமிழ்ச்சங்கம். முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்கள் அமைத்து தமிழ் வ தமிழை வளர்த்தனர் புலவர்கள். ஆனால் இவை கடல் கோளால் அழிந்தன. அதன் பின்னர் பரிதிமாற்கலைஞர், உ வே சா ராகவனார் முதலிய பேராசிரியர்களின் முயற்சியால் பாசுகர சேதுபதியின் தலைமையில் வள்ளல் பாண்டித்துரை தேவர் மேற்பார்வையில் பதினாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் மதுரையில் நான்காம் தமிழ் சங்கத்தை அமைத்து தமிழை வளர்த்தார். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குவோம். அதாவது நாம் தருகிற வார்த்தைகள் தேன், விளக்கு, மழை, விண், மணி, விலங்கு, செய், மேகலை, வான், பொன், பூ. இந்த வார்த்தைகளை வைத்து தொடர் வார்த்தைகளாக புதிய சொற்களை சொல்வோம். ஒன்று, தேன் மழை, மணி விளக்கு, மழைத்தேன், விண்மணி, மணிமேகலை, பொன் விலங்கு, செய்வான், வான்மழை, பொன்மணி, பொன்விளக்கு, பூமழை, பூமணி, பூவிலங்கு. இப்போது பண்புத்தொகை வினைத்தொகையாக வரும் சொற்கள் ஒரு சொல் என்னும் தன்மை கொண்டவை. எனவே அவற்றை பிரித்து எழுதக்கூடாது. செங் கேப்புட்டு கடல் தவறு, செங்கடல் என்றுதான் எழுத வேண்டும். கத்து கேப் கடல் தவறு, கத்துக்கடல், கத்துக்கடல். அடுத்தது பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றிற்கு இடையில் நின்று பொருளை தெளிவாக உணர்த்தி நிற்கும் இடை சொற்களை சேர்த்து எழுத வேண்டும். அணங்குகொள், இதுதான் சரி. அணங்குகொள், அணங்கு இடம் விட்டு கொள் தவறு. அடுத்த சொல் இடைச்சொல்லுடன் சொற்களை சேர்த்தே எழுத வேண்டும். பேசியபடி பணம் கொடுத்தான், அதை பேசியவாறு பணம் கொடுத்தான் என்று எழுத வேண்டும். பேசிய படிப்பணம் கொடுத்தான், இதனை பேசிய படி அளவு பணம் கொடுத்தான். அடுத்து நான்கு, உடம்படு மெய்கள் அமைந்த சொற்களில் உடம்படு மெய்களை சேர்த்துதான் எழுத வேண்டும். மணி அடித்து சென்றான், இதில் ஒலி எழுப்புவது தெரிகிறது. அடுத்தது மணி அடித்து சென்றான், மணி அடித்து சென்றான். நன்றாக கவனிங்கள், மணி என்பவன் யாரையோ அறைந்து சென்றான். ஐந்து, பன்மையை உணர்த்தும் கல் விகுதி சேர்ந்த சொற்களை பிரிக்காமல் எழுத வேண்டும். இப்போது பார்ப்போம். ஈ கல் மொய்த்தன, இது தவறு. ஈக்கள் மொய்த்தன. குரங்கு கல் உண்டன, தப்பு. குரங்குகள் உண் குரங்குகள் உண்டன. அடுத்த ஆறு, இரட்டை கிளவி சொற்களை சேர்த்து எழுத வேண்டும். படபடவென சிறகு அடித்தது சரியான விடை. பட பட என சிறகை அடித்தது தவறு.
அடுத்த கேள்வி, சொற்புணர்ச்சியில் நிலைமொழியின் ஈற்றெழுத்து மொய் மெய் எழுத்துக்களாகவும் வருமொழி முதலெழுத்து உயிரெழுத்தாகவும் இருந்தால் அவற்றை சேர்த்தே எழுத வேண்டும். சுடர் கூட்டல் ஆழி, இதனை சேர்த்து தான் எழுத வேண்டும், சுடராழி. எட்டு, உரிச்சொற்களை பெயருடன் விண்வினையுடனும் பயன்படுத்தும் போது சேர்த்தே எழுத வேண்டும். கடி தள்ளி அடுத்த வார்த்தை மனம் என்று எழுதக்கூடாது, கடி மனம் என்று எழுத வேண்டும், கடிமணம். ஒன்பது, உண்மை தொகை சொற்களையும் நேரிணை சொற்களையும் எதிரிணை சொற்களையும் சேர்த்தே எழுத வேண்டும். உற்றார் கேப் உறவினர் தவறு, உற்றார் உறவினர் சரி, உண்மை தொகை. அடுத்தது சீர் சீரும் இடவிட்டு சிறப்பும் தப்பு, சீரும் சிறப்பும் சரி, சீரும் சிறப்பும் நேரிணை சொற்கள். மேடு இடமிட்டு பள்ளம் தவறு, மேடு பள்ளம் சரி, எதிரிணை சொற்கள். மக்களே, மாணவ செல்வங்களே, நாங்கள் இங்கு தந்திருக்கிற அத்தனையும் டிஸ்கிரிப்ஷனிலும் அதை அனைத்தையும் உள்ளே வந்துவிட்டோம். நீங்கள் தெளிவாக படித்து வருகின்ற தேர்வு வெகு விரைவில் வருகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் நன்றாக சிறப்பாக எழுதி அதிகம் எண் மதிப்பெண்களை பெற எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். கமெண்ட் நிச்சயமாக உங்கள் கமெண்ட் எங்களால் வரவேற்கப்படுகிறது. சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். நன்றி.